மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தாள். தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தாள். வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனது துடிக்கிறது, மயக்கம் வருகிறது. வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்ந்து விடும். மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகிறது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது. காற்று மனமிருந்தால் கவலை வளர்ந்துவிடும். மனம் காற்று மனமிருந்தால் ஆ கவலை வளர்ந்துவிடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காலில் விழுந்து விட்டால்.